தான் பெற்றெடுத்து வளர்த்த பிள்ளை கடைசி காலத்தில் நம்மளை காப்பாற்ற மாட்டேங்கிறது என்றால் அதற்கு என்ன காரணம் என்று முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள் இந்த பதிவில். விருச்சிக ராசிக்காரர்களை நம்பி கெட்டவர்கள் ஒருவரும் இருக்க மாட்டார்கள். விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களை நம்பாம கெட்டவர்கள் தான் பலரும் இருப்பார்கள். இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம், இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம், சிறு வலிதாங்க கூடலையே, சிறு வலிதாங்க கூடலையே. இடியே ஆனாலும் தாங்கிக் கொள்ளும் இதயம் படைத்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடந்த மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சியாகி இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எட்டாம் இடத்திற்கு சஞ்சரிக்கும் குரு பகவானால் ஒரு பத்து சதவீதம் தான் நன்மை, மீதி தொண்ணூறு சதவீதம் கெடுமையே. அதனால தான் இயற்கை ஜோதிடத்துல பாசிட்டிவா சொல்ல வேண்டும், நெகட்டிவ் சொல்லக்கூடாது என்பதற்காகவே விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி போடவே இல்லை. ஆனால் தற்போது அதிசார குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. வருகிற அக்டோபர் மாதம் எட்டாம் தேதிக்கு மேல டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை நீடிக்கும். இது எப்படிப்பட்ட நாட்கள் என்றால், விடாம் வச்சு செய்து கொண்டிருக்கிற தரித்திரம், அந்த தரித்திரத்துக்கு ஓய்வெடுத்து தூங்க போற நேரத்துல, தரித்திரம் விலகிற நேரத்துல கொஞ்சம் அதிர்ஷ்டம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த இரண்டு மாத காலம் உங்களுக்கு பொன்னாக அமைய போகிறது. ஆனால் கடந்த மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இன்றைய வரை எண்ணிலடங்காத அவமானங்கள், எண்ணிலடங்காத தோல்விகள். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஊரே எதிர்த்தாலும் கவலைப்பட மாட்டார்கள். இவர்களுடைய நிம்மதியெல்லாம் என்னவென்றால் தன்னுடைய மனைவி, தன்னுடைய மக்கள். விருச்சிகத்தில் பிறந்த தொண்ணூறு சதவீதம் பேர் சொல்லக்கூடிய வார்த்தைகள், என்னுடைய பிள்ளைக்குட்டி தான், என்னுடைய மனைவி தான், என்னுடைய சொத்து என்று சொல்வார்கள். ஆனால் அப்படியாப்பட்ட கேரக்டர்கள் கூட உங்களை இந்த காலத்தில் வச்சு செஞ்சிருப்பார்கள். பிள்ளைகள் உங்களை மதிக்காமல் போயிருக்கலாம், உங்களுடைய உணர்வுகளை உணராமல் போயிருக்கலாம். அதே போல் உங்கள் கூடவே இருக்கக்கூடிய மனைவி, உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய மனைவி, அவரும் இந்த காலத்தில் உங்களுடைய லட்சிய பாதைக்கு கை கொடுக்காமல் போகலாம். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுத்து விட்டார்கள் என்றால் அந்த முடிவில் மாற மாட்டார்கள். விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், குரு வசிக்கக்கூடிய ஸ்தானம். ஆக இவருடைய இரண்டாம் இடம் தனுசு ராசி என்பதால், அதனுடைய குரு பகவான் வசிக்கும் இடமாக இருப்பதால் இவர்கள் எப்பொழுதுமே சொத்தழிந்தாலும் சொல்லழிய மாட்டார்கள். கொடுத்த வாக்கை திருப்பி வாங்குற பழக்கமே இவர்களுக்கு கிடையாது. அதனாலதான் இவர்கள் எடுத்துக்கொண்ட லட்சியத்தில் யார் எதிர்த்தாலும் சரி, இவர்கள் ஒருவருக்கு வாக்கு கொடுத்து விட்டால் தன் குடும்பத்தில் உள்ளவர்களே இவர்களை சந்தேகித்தாலும் மானக்கேடு செய்தாலும் கொடுத்த வாக்கையும் எடுத்துக்கொண்ட லட்சியத்தையும் ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். ஆனால் இதை பார்ப்போர் கண்களுக்கு பிடிவாதக்காரன், முரட்டுக்காரன், பொறாமைக்காரன், பேராசைக்காரன் என்றெல்லாம் சொல்லலாம். அதற்கு சரியான காரணம் என்னவென்றால், இந்த விருச்சிக ராசி ஒரு ஸ்திர ராசி. ஸ்திரம் என்றால் நிதானம், பொறுமை, நம்பிக்கை, நேர்மை என்று அர்த்தம். ஆக ஸ்திர ராசியில் விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான், ஏற்கனவே செவ்வாய் பகவான் என்றாலே வீரத்துக்கு சொந்தக்காரர், தைரியத்துக்கு சொந்தக்காரர், கணீர் என்ற குரலுக்கு சொந்தக்காரர். ஆக இவர் சொல்லக்கூடிய விஷயத்தை அதிகாரமாக சொல்வதால் பிறருக்கு தவறாக தோணலாம். தங்கமா இருந்தாலும் உரசி பார்த்தா தான் அதோட மதிப்பு தெரியும் என்பது போல இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த தங்கத்தை அடிக்கடி மற்றவர்கள் உரசி பார்ப்பார்கள். ஆனாலும் அதற்கெல்லாம் அஞ்ச மாட்டார்கள் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி. நல்லவன் நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் வல்லவன். இந்த பாடல் வரிகள் போலத்தான் இவர்களுடைய வாழ்க்கையும் இருக்கும். நல்லவன், எனக்கு நானே நல்லவன், யாரை பற்றியும் எனக்கு கவலை இல்லை. பார்ப்போர் கண்களுக்கு தான் அது மைனஸாக இருக்கும். ஆனால் இவர்களுக்கு அது மைனஸ் அல்ல, பிளஸ்ஸிங். ஏனென்றால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் கிளம்ப கிளம்ப தான் இவர்களுக்கு தைரியம் அதிகம் பிறக்கும். பந்து கீழே போட்டா எப்படி எகிரி மேலே வருதோ அதே போல இவர்களை கீழே தள்ள தள்ள இவர்கள் மேலே எழுந்து கொண்டே இருப்பார்கள். ஆக கடந்த மே மாதம் முதல் இன்று வரை நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் எட்டாம் தேதிக்கு மேலே இடைவெளி விடுகிறது. இந்த எட்டாம் இடத்தில் குரு பகவான் உங்களுக்கு எந்த விதமான ஒரு நன்மையும் செய்யவில்லை. உங்களுடைய ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய நான்காம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆக சுக வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு களங்கம் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் செய்த தவறாக இருந்தாலும் சரி, செய்யாத தவறாக இருந்தாலும் சரி, வீண் பழிக்கு ஆளாகி இருப்பீர்கள். ஆனால் நான் அப்படி இல்லை, நான் இப்படித்தான் இருக்கிறேன் என்று நீங்க எவ்வளவுதான் கத்தி சொன்னாலும் சரி, உங்க நெஞ்சு நெஞ்சா குத்திக்கிட்டு உண்மையை சொன்னாலும் சரி, அதை கேட்க யாருக்கும் மனம் இருக்காது. ஏன், உங்க கூடவே வாழக்கூடிய உங்க மனைவி கூட அதை கேட்க மாட்டாங்க. நீங்க பெத்த பிள்ளைங்க கூட உங்களுடைய உண்மையை அவங்க புரிந்து கொள்ள மாட்டார்கள். திருமண வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இவ்வளவு பெரிய சங்கடங்களும் நிம்மதியற்ற சூழ்நிலைகளும் நடந்து கொண்டிருக்கும். அதே போல படிக்கும் மாணவர்களுக்கு மிகப்பெரிய மறதி ஏற்பட்டு கொண்டிருக்கும்.
இந்த டைமில் பரீட்சையை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய பேனா பேப்பரை கூட நீங்கள் மறந்து போகக்கூடிய நிலைகள் ஏற்படும். அங்கே அட்டன் பண்ணும் போது அங்கே போனதுக்கு அப்புறம் தான் அங்கே அரேஞ்ச் பண்ணுவீங்க. ஏனென்றால் அவ்வளோ டென்ஷன் டிப்ரெஷன் ஆகி கொண்டிருக்கும். நடப்பதெல்லாம் நலமே என்று சொல்லுக்கு இல்லாமல் நடப்பதெல்லாம் டிஸ்டர்பே டிஸ்டர்ப் என்றே இருக்கும். அப்படி இருந்தும் நீங்கள் திறமையாக படித்து முன்னுக்கு வந்து விடுவீர்கள். அதை பற்றி கவலைப்படாதீர்கள். விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த வாலிபர்களுக்கு காதலில் திடீர் மோதல்கள் ஏற்பட்டிருக்கும், மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும், எப்ப பார்த்தாலும் வாக்குவாதமாகவே இருந்திருக்கும். இந்த மே மாதத்திற்கு மேல் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம் என்று தன்னுடைய லவ்வரிடம் கொஞ்சம் பேசலாம் என்று நீங்கள் நினைத்திருந்தால் ஆரம்பத்தில் தொடங்கும் போது லவ்வா தான் போகும். பேசி முடித்து வைக்கும் போது மிகப்பெரிய மனச்சங்கடமாக தான் நீங்கள் அந்த போனை வைக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஏனென்றால் நீங்க சொல்லுகிற சொல்லுக்கு அங்கே எதிரிலிருந்து வர சொல்லு நெகட்டிவாகவே இருக்கும். ஆக நீங்க விருச்சிக ராசியோ விருச்சிக லக்னமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அன்பான காதலராக இருக்கட்டும், அன்பான நண்பர்களாக இருக்கட்டும், அன்பான உறவுக்காரர்களாக இருக்கட்டும், அனைவருமே ஆரம்பத்தில் பேசும்போது சுமூகமாக பேசுவார்கள். பேசி முடிக்கும் போது ஒரு இக்கு வைத்து விடுவார்கள். அதுதான் மனச்சங்கடத்தை உண்டாக்கும். ஆக மற்றவர்களின் இன் சொல்லுக்கு நீங்கள் ஆளாக நேரிடும். ஆனால் இதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த அதிசார குரு பெயர்ச்சிக்கு பிறகு யாரெல்லாம் உங்களை தவறாக நினைத்து கொண்டிருந்தார்களோ, யாரெல்லாம் உங்களுடைய லட்சிய பாதைக்கு இடையூறாக இருந்தார்களோ, அவர்களெல்லாம் உங்களுடைய நல்ல பண்பையும் நல்ல அறிவையும் உங்களுடைய நல்ல ஆற்றலையும் புரிந்து கொண்டு உங்களுக்கு மீண்டும் சப்போர்ட் செய்வார்கள். புதிதாக தொழிலை ஆரம்பித்து திடீர் நஷ்டம் அடைந்தவர்கள், ஏனென்றால் எட்டாம் இடத்து குரு பெயர்ச்சி புதிய தொழிலை வளர்ச்சி பெற வைக்காது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய தொழில் செய்யக்கூடாது. ஆனால் உங்களுடைய சுய நம்பிக்கையால் நீங்கள் அதை செய்தாலும் வீழ்ச்சியில் தான் முடிந்திருக்கும். இயற்கையாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு முயற்சி செய்தாலும், அதாவது முயற்சி தகுந்த சன்மானம் கிடைப்பது ஒரு சிலருக்கு மட்டுமே. பெரும்பாலும் எண்பது சதவீதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முயற்சிக்கு தகுந்த சன்மானம் கிடைப்பதில்லை. அதே போல இவர்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயத்துக்கு பாராட்டுகளும் சரியாக கிடைப்பதில்லை. உங்களுக்கு பாராட்டு கொடுக்கக்கூடிய குரு பகவான், அதாவது உங்களுடைய ஐந்தாம் ஸ்தானமான குரு பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆக இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த சிறு பிள்ளையாக இருந்தாலும் உங்களுடைய தாய் தந்தைகள் உங்களை சரியாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் பெற்றோரிடம் உங்களை பற்றி வீண் பழி சொல்லுவார்கள். ஆனாலும் பெற்றோர்கள் நம்ப மாட்டார்கள். அந்த வழியில் ஒரு பிளஸ்ஸிங் கிடைக்கும். ஆனால் எப்படிப்பட்ட பழி சொல்லுவாலும் சமாளித்து விடுவீர்கள். அதுதான் இந்த விருச்சிக ராசிக்கு உள்ள டேலண்ட்டு. ஒட்டுமொத்தமாக இந்த விருச்சிக ராசிக்காரருடைய நிலையை எப்படி இருக்கும் என்றால், காய்க்கும் மரம் தான் கல்லடி வாங்கும் என்பார்கள். காய்க்காத மரத்தை பாருங்க, யாருமே ஒரு கல் எடுத்து வீச மாட்டாங்க. நன்மை செய்வார்கள். எவ்வளவுதான் இவர்கள் நன்மை செய்தாலும் அந்த உண்மை லேட்டாகத்தான் தெரியும். அதுதான் இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு துர்பாக்கியமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏனென்றால் இந்த விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் ராசி, மறைமுக ராசி. ஒரு பொருள் கண் முன்னாடி இருந்தால் தான் அந்த பொருள் எப்படிப்பட்டது, என்ன மதிப்பானது என்று டக்குன்னு எல்லோருக்கும் புரியும். அதுவே மறைவிடத்தில் இருந்தால் அது நல்ல பொருளா, கெட்ட பொருளா, சொத்தை பொருளா என்று மற்றவர்களுக்கு தெரியாது. அதனாலேயே ஒரு டவுட்டாகவே இந்த விருச்சிக ராசிக்காரர்களை மற்றவர்கள் அணுகுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்களை நம்பி கெட்டவர்கள் ஒருவரும் இருக்க மாட்டார்கள். விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களை நம்பாம கெட்டவர்கள் தான் பலரும் இருப்பார்கள். இது உண்மையா இல்லையா என்று இந்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும். ஆக எப்படிப்பட்ட துன்பத்திலும் இன்பமாய் வாழ இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டம் ஒன்று அறிவித்திருக்கிறோம். இதுவரை எந்த ஜோதிட குருமார்களும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை அறிவிக்கவில்லை. இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் அப்படி என்னதான் ஸ்பெஷல் இருக்கிறது என்றால், இதை முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இருந்தாலும் ஒரு சில சிறு துளிகளை இங்கே பதிவிடுகிறோம். ஒரு பிறப்பு இறப்பு என்பது நம்ம கையில் இல்லை. ஆனால் இன்னொரு பிறவியை பெற்றெடுக்கக்கூடிய தகுதியை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் வாலிப வயது முதலே நீங்கள் வந்து சேர்ந்து கொண்டால் பிறப்பின் அடையாளமாக உன்னதமாக விளங்கக்கூடிய திருமண நாட்கள், இரு மனங்கள் கூடி ஒரு மனமாக திகழக்கூடிய திருநாள் தான் திருமணம். இந்த திருமணத்துக்கென்று இதுவரை என்னுடைய அனுபவ ரீதியாக இந்த இருபத்தேழு வருடம் அனுபவ ரீதியாக நான் படித்த பாடத்திலும் சரி, நான் பார்த்த அனுபவத்திலும் சரி, திருமணத்துக்கென்று தனியாக பஞ்சாங்கம் தயாரிக்கவே இல்லை. அப்போ பஞ்சாங்கத்தில் உள்ளதெல்லாம் நல்லது இல்லையா என்று கேட்டால் நிச்சயமா பஞ்சாங்கம் இல்லை என்றால் ஜோதிட சாஸ்திரமே இல்லை. பஞ்ச அங்கங்களை கொண்டதுதான் பஞ்சாங்கம். ஆக பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்கள் எல்லாம் சுவாமிகளுக்காக, சுவாமியின் திருக்கல்யாணத்துக்காகவும், சுவாமியின் குடமுழுக்குக்காகவும், கும்பாபிஷேகம் போன்ற அமாவாசை பௌர்ணமி திதிகளுக்கேற்ப இந்த பஞ்சாங்கம் விளங்குகிறது. ஆனால் ஊர்க்குருவி எவ்வளவு உயர பறந்தாலும் பருந்தாகாது என்பது போல மனிதர்கள் நம்ம எவ்வளவுதான் உன்னதமாக நடந்துக்கிட்டாலும் தெய்வத்துக்கு சமமாக முடியாது. ஆக தெய்வத்துக்கு உகந்த நாட்கள் தான் அந்த பஞ்சாங்கத்தில் உள்ள திருமண நாட்கள். மனிதருக்காக ஒரு பஞ்சாங்கம் தயாரிக்கவே இல்லை. இதை நல்ல ஜோதிட வல்லுநர்கள் உணர்ந்திருப்பார்கள். இந்த ஜோதிட சாஸ்திர படிப்பு சாதாரண படிப்பல்ல. படிக்க படிக்க படித்து கொண்டே இருக்கலாம். ஏனென்றால் மனிதனுடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று யாராலும் சொல்ல முடியாது. ஜோதிட படிப்பு என்பது சாதாரண படிப்பே இல்லை. ஆனால் சில ஜோதிட குருமார்கள் இதை சரியாக படிக்காமல் ஒரு சில சிம்டம்ஸை சொல்லிவிட்டு பரிகாரம் பூஜை என்று இறங்கி விடுவார்கள். அதை நம்பி பலரும் பலவிதமான பணத்தை தொலைத்து விடுவார்கள். அதனால் விரக்தி ஏற்படும் ஜோதிடத்து மேல்.
அப்படி உள்ளவர்கள் கூட இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து கொண்டால், அதிலும் வாலிப வயதில் இணைந்து கொண்டால், உங்களுடைய அடுத்த படைப்பை, அதாவது பிறப்பு இறப்பு நம்ம கையில் இல்லை, நாம் இன்னொரு பெருமை பெற்றெடுக்கக்கூடிய ப்ரொடக்ஷனாக நாம் இருக்கிறோம். ஆக இன்னொரு ப்ரொடக்ஷனை செய்யக்கூடிய தகுதி இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கான். அப்படி என்றால் நம்ம கஷ்டப்படும் போது நம்ம அப்பா அம்மா எந்த நேரத்தில் கோமணம் அவுத்தாங்கன்னு தெரியல, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் என்று நம்ம நொந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் இன்னொரு ப்ரொடக்ஷனை தயாரிக்கும் போது நம்ம ஒரு நல்ல நேரத்தில் தான் நம்ம கோவணத்தை அவுக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தை அறிவித்திருக்கிறோம். ஒரு திருமணம் என்பது சாதாரணமாக இருக்கக்கூடாது. ஒரு ஆணின் கிரகத்தின் அமைப்புக்கேற்ப, ஒரு பெண்ணின் கிரகத்தின் அமைப்புக்கேற்ப இருவருக்கும் சமமான நாட்களில் திருமணம் செய்து கொண்டால் இந்த ஆணும் பெண்ணுக்கும் தன் வாழ்வில் எவ்வளவுதான் சண்டை சச்சரவுகள் வந்தாலும், இந்த சண்டை சச்சரவு என்பது ஜலதோஷம் பிடிப்பது போல அவ்வப்போது சீசனுக்கு ஏற்ற மாதிரி கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனால் மனமொத்து வாழ்வார்கள். டிவோர்ஸ் என்பது ஆகவே ஆகாது. நூறு சதவீதம் இவர்களுக்கு டிவோர்ஸ் ஆகாது. இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டப்படி திருமணம் செய்து கொண்டால். இதுவரை எந்த ஜோதிட குருமார்களும் இந்த கேரண்டியை கொடுத்திருக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்திருக்கார்கள் என்றால் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஆக பஞ்சாங்கப்படி திருமணம் செய்தால் ஒரு சிலருக்கு அது சாதகமாக இருக்கும். ஏனென்றால் நவகிரகங்கள் ஒன்பது வகையாக இருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் இருபத்தி நாலு ஓரைகள் இருக்கிறது. ஆக இன்னைக்கு நல்ல சிரித்து கொண்டு உறவாடியவர்கள் நாளைக்கு வெறுப்பை தேடிக்கொள்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் அன்றைய சூழ்நிலை, அன்றைய கிரக நிலையின் காரணம். ஆக இந்த திருமண நாட்கள் உங்கள் இருவருக்கும் நல்ல கிரக நாட்களாக அமைந்தால் உங்களுக்கு நல்ல சந்ததிகள் பிறக்கும், உங்களை காப்பாற்றக்கூடிய சந்ததிகள் பிறக்கும். தான் பெற்றெடுத்து வளர்த்த பிள்ளை கடைசி காலத்தில் நம்மளை காப்பாற்ற மாட்டேங்கிறது என்றால் அதற்கு என்ன காரணம் என்று முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள் இந்த பதிவில். ஒருவருக்கு இரண்டாம் நட்சத்திரத்திலோ நாலாம் நட்சத்திரத்திலோ ஆறாம் நட்சத்திரத்திலோ எட்டாம் நட்சத்திரத்திலோ பிறந்த குழந்தை நீங்க காப்பாற்றவே வேண்டாம் என்று அந்த குழந்தையை அடித்தாலும், நீங்க அந்த குழந்தையை உதாசீனப்படுத்தினாலும் அந்த குழந்தை உங்களை காப்பாற்றும். அதுவே உங்களுக்கு வதை நட்சத்திரமான மூணாம் நட்சத்திரம், ஏழாம் நட்சத்திரம், இருபத்தொன்னாம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிற குழந்தை நீங்க என்னதான் தங்கத்தட்டில் அதுக்கு தாளாட்டி சீராட்டி வளர்த்தாலும் நீ பெத்த நீ வளர்த்த இதையெல்லாம் சொல்லி காட்டாத என்று சொல்லும். இயற்கை ஜோதிடத்தில் முன்கூட்டியே இவர்களுக்கு இந்த பாடத்தை எல்லாம் சொல்லிக் கொடுப்பதால் வாழ்வில் இவர்களுக்கு விரக்தியை சந்திக்க தேவையில்லை. ஏனென்றால் நம்ம சொல்லிக் கொடுக்கும் போது நம்ம குழந்தை காப்பாத்தாதா அப்படின்னு அந்த நேரம் கொஞ்சம் கிள்ளி அடிக்கும், மன வேதனைப்படும். அதற்கப்புறம் அவர் மனதை தேத்தி கொண்டு தனக்கென்று சில விஷயங்களை வைத்து கொண்டு அந்த குழந்தைகளுக்கு செய்து நல்லபடியாக அவர்கள் தன் வாழ்நாளில் தனக்கான வாழ்க்கையை வாழ்ந்து விடுவார்கள்.
ஒரு ஜோதிட குருஜி இப்படித்தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதை விட்டுட்டு இந்த பரிகாரம் செய்தால் சரியா போயிடும், அந்த தோஷம் கழித்தால் சரியா போயிடும் என்பதெல்லாம் பொய்யான விஷயமாகும். ஏனென்றால் நட்சத்திர வாயிலாகத்தான் எல்லாமே நடக்கிறது. ஆக நம்மளுடைய பிறப்பின் அடிப்படை என்ன, நம்மளுடைய கிரக நிலை என்ன, நம்மளுடைய நிலைகளை எப்படி நம்ம தக்க வைத்துக் கொள்வது, நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன, நம்மளுடைய இறுதி காலம் எப்படி இருக்கும், அதற்கு தகுந்த மாதிரியெல்லாம் திட்டம் போட்டு வாழ்வதுதான் வருமுன் காப்போம். இப்படி பல விஷயங்கள் உள்ள அடங்கி இருக்கிறது. எல்லாமே வீடியோல சொல்ல முடியல, வீடியோ லெங்க்தா போகுது. அதனால இன்னும் இதை விரிவாக்கமாக நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். ஆக எதிர்காலத்தை நாம் சரியாக தெரிந்து கொண்டோம் என்றால் நாம் எடுத்து வைக்கும் அடி சரியாக இருக்கும். கண் தெரியாத குருடருக்கு தடியை கொடுத்தது போலதான் அந்த பஞ்சாங்கத்தில் உள்ள சில நாட்கள். ஆனால் இயற்கை ஜோதிடத்தில் முடிவு பண்ணி கொடுக்கக்கூடிய நாட்கள் கண் இல்லாதவனுக்கு கண்களையே கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். ஆக ஒரு மேன் பவருக்கு தேவையானது ஐ பவர். அந்த ஐ பவரை கொடுப்பதுதான் வருமுன் காப்போம். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து வாழ்வில் எல்லா வளமும் பெற்று உங்களுக்கு எந்த மாதிரியான திசைகள் நடந்தாலும் எந்த மாதிரி வீழ்ச்சிகள் வந்தாலும் அதில் களங்கம் இல்லாமல் தன் மனதை திடப்படுத்தி எங்கேயுமே கிடைக்காத ஒரு விஷயம் மன நிம்மதி. இந்த மன நிம்மதி எப்படி கிடைக்கும் என்றால் எதையும் முன்கூட்டி எச்சரிக்கையாக செயல்படும் போது விரக்தியிலிருந்து நம்மை வெளி வந்துடுவோம். அதாவது தோல்வி அடைவதை நாம் முன்கூட்டியே தெரிந்து கொள்வோம். ஒருவன் தோல்வி அடையாமல் இருந்தாலே அவனுக்கு வெற்றி இலக்கு ஈஸி தான். ஆக விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் அடிக்கடி தோல்வியை சந்திக்கக்கூடியவர்கள் உங்களுடைய தோல்வியை கண்டுபிடித்து உங்களுடைய வெற்றி இலக்கை நீங்கள் அடைய வேண்டும் என சொல்லி இறைவன் அருளால் இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு எண்ணற்ற மகிழ்ச்சியை கொடுத்து உங்கள் வாழ்வில் இன்பமான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என இறைவனிடம் துவா செய்து மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் என சொல்லி அனைவருக்கும் மீண்டும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.